Trichy நகரில் ஓடும் Uyyakondan வாய்க்காலின் நிலை குறித்த ஒரு தொகுப்பை பார்ப்போம்.
ராஜராஜ சோழ மன்னனின் சிறப்பு பெயரான Uyyakondan என்ற பெயரில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்டது Uyyakondan வாய்க்கால். பெட்ட வாய்த்தலை என்னும் இடத்தில் காவிரியில் இருந்து தண்ணீர் வரும் வகையில் கல்லணை வரை எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ளது. இதன் நூற்றி இருபது கிளை கால்வாய்கள் மூலம் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ஏக்கர் நிலத்தில் முப்போக நெல் சாகுபடி செய்யப்பட்டது. தற்பொழுது ஆக்கிரமிப்பு மற்றும் செடி கொடிகளினால் வாய்க்காலின் நீரோட்ட பரப்பு குறைந்து பாசனத்திற்கு முழுமையாக தண்ணீர் கிடைக்காத நிலை காணப்படுகிறது.
ஒரு மாத காலம் போக மற்ற ஆண்டு முழுவதும் தண்ணீர் பெற்ற வாய்க்கால், முப்போக விளைந்த பூமி, அதே போல் ஆண்டு பயிர்களான வாழை, கரும்பு, மஞ்சள், வெற்றிலை கொடிக்கால் என விளைந்த பூமி இன்றைக்கு எல்லாம் போயிட்டு ஒரு போக சாகுபடி கூட செய்ய முடியாத அவல நிலைக்கு ஆளாகி இருக்கின்றார்கள்.
அண்மை காலமாக நகரங்கள் மற்றும் கிராமங்களில் இருந்து வெளியேறும் கழிவு நீர், ஆபத்தான மருத்துவ கழிவுகள் வாய்க்காலில் கலப்பதால் வாய்க்கால் மாசடைந்துள்ளது. கழிவு நீரை சுத்திகரித்து விட்டால் பாசனத்திற்கு பயன்படுத்த முடியும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை.
சரியான திட்டங்களை வகுத்து அந்த சாக்கடை நீர் நேரடியாக கழிவுகள், மனித கழிவுகளும் மருத்துவமனை கழிவுகளும் நேரடியாக Uyyakondan ஆற்றில் கலப்பதை இதுவரைக்கும் அரசு துறை அதிகாரிகள் அக்கறையோடு அதை அப்புறப்படுத்தவில்லை.
மீண்டும் இது புத்துயிர் பெறணும். நம்ம இந்த ஆற்றில் வந்து தண்ணீர் ஓடி எப்படி வெயின்ஸ் நகரத்தில் படகு போக்குவரத்து வந்து சாத்தியமாயிற்றோ அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட சுத்தமான தண்ணி இந்த ஆற்றுல போனாலே அது இந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லை, trichy மக்கள் மட்டும் இல்லை, இந்த ஆறை ஒட்டி பயன்படக்கூடிய கிராமங்களுக்கெல்லாமே வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இருக்கும். அதனால் அரசாங்கத்தை தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
வாய்க்காலை சுத்திகரிக்கும் பணியை உடனடியாக மேற்கொள்ள தவறினால் சென்னையில் ஓடும் கூவம் போன்று மாறிவிடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
இப்போ பண்ணோம்னா இதை வந்து ஒரு இந்த சிட்டிக்கு வந்து ஒரு நல்ல வாய்க்காலை வந்து ரிவைவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ விட்டோம்னா இதுவும் வந்து ஒரு பெரிய சாக்கடையாகி இது வந்து ஒரு சேலத்தில் திருமணி முத்தாரோ அல்லது வந்து சென்னையில் கூவமோ அது மாதிரி ஆயிரும்.
இந்த Uyyakondan வாய்க்காலை காப்போம் என்பதை ஒரு உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டு உடனடியாக இதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கருத்தாக முன்வைக்கப்படுகிறது. திருச்சியின் Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் விஜயகோபால்.